கோஷ்டியாக ஸ்ரீரங்கத்துல என்ன பண்றா, கூரத்தாழ்வானுக்கு ரொம்ப திருவுள்ள மகிழ்ச்சி. இப்படி நம்ம சிஷ்யர் இதுவரை பெரிய கோயில் நம்பி இப்ப திருவரங்க தமுதனார் அமுதம் போல் பாடியிருக்காரே, அதனால ஸ்ரீரங்கம் கோவில்ல அடியார்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த ராமானுஜ நூற்றந்தாதியை சேவிச்சுட்டு இருந்தாளாம். அப்ப அந்த கோஷ்டிக்கு கரெக்டா இவ 105வது பாசுரம், செழுந்திரை பார்க்கடல் கண் துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவுநல் ஞானி நல்வேதியர்கள் தொழுந்திருப்பாதன் ராமானுஜனை தொழும் பெரியோர் எழுந்திரை தாடுமிடம் அடியேனுக்கு இருப்பிடமேன்னு 105வது பாசுரம் சேவிக்கும் போது அந்த இடத்துக்கு ராமானுஜரே வந்துட்டாராம். ராமானுஜர் எழுந்தருளியவாறே நம்ம உட்கார்ந்து சேவிக்க கூடாது இல்லையா, நின்னுட்டு தான் சேவிக்கணும் இல்லையா அவருக்கு மரியாதைக்காக. அதனால என்ன பண்ணிட்டாலாம், 3 பாட்டு மிச்சம் இருந்தது, 3 பாட்டையும் நின்னுட்டு சேவிச்சாலாம். அதனால கூரத்தாழ்வானே ஒரு நியமனம் கொடுத்துட்டாராம், ராமானுஜ நூற்றந்தாதிக்கு மட்டும் இந்த 3 பாசுரங்களையும் கடைசி 3 பாசுரங்களையும் சாற்று முறையா நின்னுண்டு சேவிக்கணும்னு. அதனாலதான் பாருங்க, மத்த எல்லா திவ்ய பிரபந்தத்துக்கும் கடைசி 2 பாசுரங்கள் தான் சாற்று பாசுரங்கள் நின்னுண்டு சேவிப்பா. ராமானுஜ நூற்றந்தாதிக்கு மட்டும் தற்செயலா 3 பாட்டு மிச்சம் இருக்கும்போது ராமானுஜரை எழுந்தருளி 3 பாட்டை நின்னுண்டு உரத்த குரல்ல சேவிச்சதுனால அந்த 3மே சாற்றுமுறை பாசுரங்கள்னு அமைந்தது. இது வேற எந்த பிரபந்தத்துக்கும் கிடையாது, ராமானுஜ நூற்றந்தாதிக்கு மட்டுமே உண்டான சிறப்பு. அடுத்து மூணாவது சிறப்பு நாம் முன்பே பார்த்தோம். அதாவது ஒவ்வொரு ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாம் குறிப்பிட்டு குறிப்பிட்டு இவ அருள் பெற்றவர் ராமானுஜர், அவ சம்பந்தம் பெற்றவர் ராமானுஜர் என்பதை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லக்கூடியது இந்த ராமானுஜ நூற்றந்தாதி என்பது மூன்றாவது பெருமை. நான்காவது பெருமை, இதுல ஒவ்வொரு பாட்டிலும் ராமானுஜ திருநாமம் இருப்பதாலே இத பிரபன்ன காயத்ரின்னு சொல்லுவா. ஒரு பூணல் உபநயனமானவர் தினந்தோறும் 108 காயத்ரி சொல்லணுங்கிறோம். அது போல பஞ்சசம்ஸ்காரமான ஒத்தத்தரும் இந்த ராமானுஜ நூற்றந்தாதி 108 பாசுரங்களை சொன்னா ஒரு பாட்டுக்கு ஒரு ராமானுஜ நாமம், 108 பாட்டுக்கு 108 ராமானுஜ நாமம். அதனால 108 காயத்ரி போல 108 ராமானுஜ நாமத்தை உள்ளடக்கிய இது சரணாகதர்களுக்கு காயத்ரியாக இருக்கிறது. இதை பற்றி சோமாசியாண்டான் ஒரு பாடலே பாடியிருக்கிறார். இதையும் கூட ராமானுஜ நூற்றந்தாதி தனியனாக சில க்ஷேத்திரங்கள்ல சேவிக்கிறது உண்டு. பொதுவா 3 தனியன், ஆனா நாலாவதா சோமாசி ஆண்டான் பாடிய ஒரு பாடலும் இருக்கு. 108 காயத்ரி போல இந்த 108 பாடல்களை பாடி கொடுத்திருக்கிறார். அதனால தினந்தோறும் நம்ம அந்த சூரியனை நினைக்கிறோமோ இல்லையோ, ராமானுஜ திவாகரஹாம்பா எம்பெருமானார் தான் நமக்கு அறியாமையை போக்கக்கூடிய சூரியன். இந்த சூரியனை தியானிச்சுட்டு 108 பாடல்களையும் நாம் அப்படியே பிரபன்ன காயத்ரி, சரணாகதர்களுடைய காயத்ரி மந்திரம்னு இந்த பாடல்களை அன்றாடம் சேவிக்க வேண்டும் என்பது நான்காவது பெருமை. அடுத்து அஞ்சாவது பெருமை என்னன்னா, இதை திவ்ய பிரபந்தத்தோடு சேர்க்க வேண்டும்னு ரங்கநாதன் பெரிய பெருமாளே கட்டளையிட்டுட்டாராம்.